வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் பார்க்க போவது பாடம் ஒன்பது, கரிகாலன் கட்டிய கல்லணை. மணிமொழியும் கனிமொழியும் தங்களது முதல் பருவ விடுமுறையில் திருச்சியில் உள்ள தம் மாமா வீட்டிற்கு சென்றனர். கல்லணையை பார்க்க வேண்டும் என்ற விருப்பத்தினை மாமாவிடம் கூறினர். மாமாவும் அதற்கு இசைந்து தம் குடும்ப உறுப்பினர்களையும் அழைத்து கொண்டு கல்லணைக்கு செல்கிறார். இப்பொழுது பார்க்கலாம். மாமா, எனக்கு இந்த பயணம் எனக்கும் தான். ஏனென்றால் நம்மோடு அத்தையும் கபிலனும் வருவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நாம் பார்க்க போகும் கல்லணையை நெருங்கிவிட்டோம்.
வாருங்கள், கல்லணையை சுற்றி பார்ப்போம்.
மாமா, கல்லணை எந்த மாவட்டத்தில் உள்ளது?
தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளது. திருச்சியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கல்லணையை கரிகாலன் என்ற மன்னன் கட்டினான்.
கல்லணை கட்டிய கரிகாலனை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமாக உள்ளேன் மாமா. உங்களுக்கு தெரிந்த செய்திகளை கூறுங்கள். எனக்கு தெரியும், நான் கூறுகிறேன், கேளுங்கள். சோழ அரசர்களில் சிறப்புமிக்க அரசன் கரிகாலன் ஆவார். இவரது இயற்பெயர் வளவன் என்பதாகும். இவரது பெயர் வளவன் என்று சொல்கிறீர்கள். அப்படியானால் கரிகாலன் என்ற பெயர் எப்படி வந்தது?
கரிகாலன் என்பதற்கு கருகிய காலை உடையவன் என்பது பொருள். இளம் வயதில் இவருக்கு ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக இப்பெயர் இவருக்கு வழங்கலாயிற்று.
ஐ, கல்லணை எவ்வளவு நீளமாகவும் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாகவும் இருக்கிறது. இந்த கல்லணையை கட்ட கரிகாலன் எடுத்துக்கொண்ட முயற்சியை கூறுங்கள் மாமா.
சரி, கூறுகிறேன். எனது ஆசிரியர் எனக்கு சொல்ல செய்திகளை நான் உங்களுக்கு கூறுகிறேன். தற்போது பயன்பாட்டில் உள்ள மிக பழமையான ஒரே அணை கல்லணை. இதுவே உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம் எனவும் கூறப்படுகிறது. மணலை அடித்தளம் அமைத்து கட்டியுள்ளார்கள். இது பழந்தமிழரின் கட்டுமான திறனுக்கு சான்றாகும். இது இன்று வரை வியத்தகு சாதனையாக உள்ளது.
ஓ, அப்படியா மாமா?
ஆம், காவேரியின் அடிக்கடி பெரு வெள்ளம் வரும். ஆனால் அந்த நீர் எதற்கும் பயன்படாமல் கடலுக்குச் சென்றுவிடும். மழைக்காலத்தின் வெள்ளப் பெருக்காலும் கோடை காலத்தில் நீர் இன்றியும் மக்கள் துயரப்பட்டதைக் கண்டு அதனை தடுக்கும் பொருட்டு பெரியதோர் அணையை கட்ட முடிவெடுத்தார் கரிகாலன்.
அப்போதே இரும்பு கம்பிகள், பைஞ்சுதை இருந்தனவா?
இல்லை அம்மா, அணை கட்டப்பட்ட முறையை சொல்கிறேன் கேள். காவேரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டனர். அந்த பாறைகளும் நீர் அரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் சென்றன.
அந்த பாறையின் மேல் வேறு பாறையை வைத்து நடுவே தண்ணீரை கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை பூசி இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொள்ளும்படி செய்தனர். இது பல நூற்றாண்டுகள் கடந்தும் இன்றளவும் உறுதியோடு நிற்கிறது. கல்லணை தமிழர்களின் கட்டுமான திறமை பறைசாற்றுவதாக உள்ளது.
இதோ இங்கே வாருங்கள், ஒரு கல்வெட்டு உள்ளது. இதில் என்ன எழுதியிருக்கிறது என்று படிப்போம் வாருங்கள்.
இவ்வணை இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. காவேரி ஆறாவது காவேரி, கொள்ளிடம், வெண்ணாறு, புது ஆறு என நான்காக பிரிகிறது. காவேரி ஆறு பிரியும் இடத்தில்தான் கல்லணை கட்டப்பட்டுள்ளது. இதனால்தான் திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்கள் பலமாகின்றன. இது உயர் பாசனத்திற்கான மிகப்பெரிய திட்டமாகும்.
மதிய உணவு கொண்டு வந்துள்ளேன். மர நிழலில் அமர்ந்து அனைவரும் உணவு உண்போம் வாருங்கள். கல்லணை பார்ப்பதற்கு கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் அமைந்துள்ளது. எனவே கரிகாலனுக்கு நன்றி கூறுவோம். கல்லணை உள்ளவரை கரிகாலன் அவரின் புகழ் நிலைத்து நிற்கும். குழந்தைகளே, உங்களுக்கு பாடம் ஒன்பது நன்றாக புரிந்திருக்கும். நன்றி குழந்தைகளே.